எதுக்கு வந்த? என்ன பண்ண போற?
மயிர புடுங்க வந்தேன். கேள்வி மேல கேள்வி. இங்க பாரு, இங்க பாருங்க, கேமராவை பாருங்க.
என்ன பண்ற?
அட உன்னை மாதிரி இருக்கின்றது.
புத்த மாலை இது பூத்தானே உங்க பின்னாடி இருக்குதா?
என்ன நாங்கள் இருவரும் ஆடி பாடியது போல் இருக்கின்றது.
நீங்க தான் கேமரால புல் பண்ணிட்டேன்.
கேமராவில புல் பண்ணிட்டியா?
ஆமா, எடுத்து என்ன பண்ண போற?
ஆமா, இத என்ன பண்ண போறேன்?
என்ன பண்ண போற?
கேக்குறப்ப கொடு.
நீ கேக்குறப்ப ஏய் நீ எத்தனை போய் எஜமான காட்டு வச்சுக்க.
அப்புறம் அப்புறம்
என்ன குழந்தை பாரு, திண்டாட வந்துட்டான் உன் பாரு, சீட்டு கிழிஞ்சிடும்.
ஐயோ எதுக்கு? டேய் டேய் வேணாம்டா, ஐயோ வேண்டாம், அப்பாட்ட சொல்லாதடா.
டேய் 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 நண்பா சொல்லாதடா. ஐயோ
உட்கார்றா. சரி உட்காரு உட்காரு உட்கார்றா உட்கார்றா
இப்ப இப்படி எடுத்து போற, இப்படி எடுத்து போற பாரு, அவள் நான் வந்து மடையங்க அடிக்காது.
ஓ தூசு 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 தபர் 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 தூசு தூசு.
ஐயோ, ஏற்கனவே எனக்கு ஆபரேஷன் பண்ண இடத்துல ஏதாம்மா அடிப்பட்டு எனக்கு என்னன்னு தெரியலையம்மா.
உட்கார்றா உட்கார்றா.
ம் ம் ஆ
நான் உனக்கு மாலை போடுவேன், புரியுதா?
மாலை போட்டு வட்ட வர்றான் மாமா.
அப்பாட்ட சொல்லாதடா.
சத்தியமா நான் ஏன் சொல்றேன்?
டேய், நான் உனக்கு கவனிக்கிறேன்டா.
கேளுறியா?
உனக்கு என்ன வேணும்? பால் வேணுமா, பழம் வேணுமா, ஆரி வேணுமா, பூஸ்ட் என்னடா வேணும்?
நண்பா நண்பா, மன்னரிடத்தில் தெரிவிக்காமல் இருக்க நான் என்ன செய்ய வேண்டும்?
நீ என் காலாமுக்கு
நானு
எஜமாண்டா எஜமான்
நீ ஏன் எஜமான் எஜமான்
அமுக்குறேன் அமுக்குறேன்.
சொன்ன வேலையை செய்யணும். நீங்க நீ காலாமுக்கு, நீ ஓடியாந்து என்
சரி கால அமுக்குறேன்.
டேய்
புஜ புஜத்தாமுக்கு. என்ன சொல்ற?
உன்னை கவனிக்கிறேன்டா.
சத்தியமா சொல்ற?
சத்தியமா நான் உன்னை கவனிக்கிறேன், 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 கவனிக்கிறேன்.
எனக்கு ஏற்கனவே அப்படியே ஓட்டுமா, எனக்கு அப்படியே குத்துமா.
நான் கவனிக்கிறேன்டா.
சரிதான், அப்படியே இருந்தா நான் எங்கேயும் சொல்ல மாட்டேன். அடிக்கடிக்கு நான் கேட்கற நேரத்துல கொஞ்சம் கொஞ்சம்
உன்னை கொஞ்ச நேரம் இரு, எத்தனை பேர் உன்னை தான் நூறம் பாரு.
மந்திரிக்கிட்டுக்கா?
இல்லடா கேட்டு சொல்றேன்.
சரிதான். அப்ப நான் வரட்டா?
சரி போயிட்டு வா.
எங்க
ஏய் மரியாதை கேட்டுக்கோ, மாடு கேட்டுக்கோ, யாரு பார்த்தா அண்டாளுன்றா.
அப்படி
ஒரு வார்த்தைக்கு சொல்லடா, என்னடா உனக்கு ஆம்பளை வர கோவம் வருது?
நான் அது நான் உனக்கு சந்தேகம் கூட நான் சோதனை பண்ணி பாருமா. என்ன என்னதான்
யாரா என்ன நீ?
இல்லை.
ஏய் ஈடு பூச்சி ஆத்திரம் ஜாக்கிரதை.
ஏம்மா அத்துக்கு போட்டுறத காக்கா வந்து தூக்கி போனோம், நாய் கவி போனோம். இட்டு போய் பீரோல வச்சு பூட்டி வச்சு 3 நாள் போட்டு டீஸ்பூன்ல சாப்பிடு.
சரி சரி, அதை சொல்றேன். சுடு தண்ணி கொதிக்க வச்சு இந்த தலைமையிலே ஊத்துவேன்.
ஆ அம்மா வாழாடி அம்மா, ஐயோ.
மவன வெளியே வந்தது ஒரே வெட்டு, துண்டு ரெண்டு.
பாத்தியா? போதுமா?
சத்தியமா நியாயா வேலை தொலை போறேன் கோபால தங்கச்ச நாய கட்டுச்சுமா.
நமக்கு பொதுவா ஒருத்தர் செத்தா ஒரு பொண்டாட்டி தேவை வைப்பாங்க.
என்ன தானே கவனிக்கிறாங்க.
இவன் செத்தா தேவையா?
மூணு பொண்டாட்டி. சத்தியமா இவனுக்கு மூணு பொண்டாட்டி.
அவன் சொல்ற பேச்சு யாரையும் கேட்காத. எப்படி
ஏய், சத்தியம் பண்ற, சத்தியம் பண்ணு.
என்னதுக்கா இவன் கத்துக்கிறாங்கப்பா, அவங்க சொல்லி சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ண அந்த ஆளு என்னதுங்க
இல்ல உன் பையன் எழுப்பி கேட்கட்டுமா? பையன் படுத்துக்கிறேன்.
ஏய்,
என் குடிய கத்துறீங்க போல இருக்குதா?
முத பொண்டாட்டி கட்டி அந்த பையன் வந்துக்கிறான். ஆமாண்டா, ரெண்டாவது பொண்டாட்டி கட்டி அந்த பையன் வந்துக்கிறான். கூப்பிட்டு கேட்டா கேட்க வேணாவா?
எதுக்கு அம்மா ஒரு நோட்ஸ் ஒன்று எழுதி அங்க செவுத்துல ஓட்டுங்க.
ஆமா.
ஏம்மா எத்தனை வீட்டு தாலி அனுப்பாளுங்களோம்மா இவளுங்க.
என்னங்க, இனிமே இந்த பழத்தை நம்ம சந்திக்கவே கூடாது.
ஏய், எதற்காக?
ஏண்டா இவன் அடிக்கடி நல்லா தொந்தரவு பண்ணுவான்.
நாம் இருக்கும் இடம் உனக்கு தெரிந்து விட்டதா?
ஆமா, அதனால என்னங்க,
தொல்லை கொடுப்பான். நாம் இருவரும் சந்திப்பதற்கு தேவையான இடம் எங்க?
எங்க தெரியுமா? அரண்மனை பின்புறம் 3 ஏக்கர் மாந்தோப்புக்குது.
அரண்மனை பின்புறம் 3 ஏக்கரா?
ஆமா, 3 ஏக்கர் இருக்குதுங்க.
3 ஏக்கரா அது போதுமே, உருண்டு விளையாடலாமே.
அங்க வந்தீங்கன்னா ஆமாங்க, காத்துன்னு இருப்பேன்.
மாந்தோப்பில் உனக்காக காத்திருக்க வேண்டும்.
சத்தியமா காத்துருப்பேன்.
புறப்படு, புறப்படு, புறப்படு.
காத்து.
ஐயோ இறைவா, என்னை எதற்காக ஒரு மகனாக படைக்க வேண்டும்? என் வாழ்க்கை தொடக்கத்திலே எனக்கு துயரத்தை கொடுத்து விட்டாயே. இந்த பாவி நான் என்ன செய்வேன் இறைவா, நான் என்ன செய்வேன்? ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்தில் சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ணு. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்தில் சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ணு. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பே தந்தான். தாயப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்டா. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தான். தாயப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்டா. நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவு அது என்று நம்மை சுமக்குது.
நாளை வாங்கும் வரவுக்கு அது நம்மை நம்மை சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற வீட்டுக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ணு, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. இது தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் நம்பி கேளு புள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒரு தனக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தம் இல்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தனக்கு சொந்தமில்லை அம்மா. ஓட்ட கூரை வாழ்க்கை யாவும் சொன்னதெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்தி சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச.
யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ணு, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. இது தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
இறைவா, நான் யாருக்கு தீங்கு செய்தேன்? யார் குடியை நான் கெடுத்தேன்? எனக்கு ஏன் இப்படிப்பட்ட சோதனை? இந்த அமராபுரி நாட்டிலே அமரனாக நானும் சாந்தி என்னுடைய தங்கை இருவரும் பிறந்தோம். என் தங்கை பிறந்த மறுகணமே என்னுடைய தாய் தந்தையர்கள் இறந்து விட்டார்கள். அன்றிலிருந்து இன்று வரை என்னுடைய தங்கை சாந்தியை தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தை வளர்த்து ஆளாக்கி வருகிறேன். ஆனால் என்னுடைய தங்கையை காப்பாற்ற இந்த பாவி நான் பிச்சை எடுத்தல்லவா நான் காப்பாற்றி வருகிறேன். நான் பிச்சை எடுக்கும் இந்த நிலைமை என்னுடைய தங்கைக்கு தெரிந்தால் என்னுடைய தங்கை மனது என்ன பாடுபடுமோ தெரியவில்லையே இறைவா. சாந்தி, சாந்தி.
ஊஞ்சலாடுது பாலிலா பனியும்
பொன்னூஞ்சலாடுது பாலிலா பனியில் நனையும் வெண்ணிலா.
ஊஞ்சலாடுது பாலிலா
பனியில் நனையும் வெண்ணிலா.
சங்கீதம் பாடுது தேனிலா தரையில் தவழும் நிலா. மன்னன் வழி மஞ்சள் நிலா, மன்னன் வழி தினம் கொஞ்சம் நிலா. இந்த கண்ணால காதலன் கல்யாண நாயகன் முன்னாலும் பின்னாலும் முன்னாலும் மறைநிலா.
பொன்னூஞ்சலாடுது பாலிலா பனியில் நனையும் வெண்ணிலா.
அழகான தேகம் புதிதாக பார்க்க தடை போடும்
வந்த நிலா
அழகான தேகம் புதிதாக பார்க்க தடை போடும்
நடைபோட வந்த நிலா.
மணமாலை சூடும் மறுநாளில் இங்கு கடை போடு வெள்ளை நிலா. செவ்வேடும் பாதம்
ஓ
செவ்வாயில் ஊறும்,
ஆ
செவ்வேடும் பாதம் செவ்வாயில் ஊறும். ஓயாமல் நீயும் பரிமாறும் நேரம் ஒரு பாதி பசியாரி மறுபாதி
பொன்னூஞ்சலாடுது பாலிலா பனியில் நனையும் வெண்ணிலா. சங்கீதம் தேடுது தேனிலா பனியில் நனையும் வெண்ணிலா.
போட்டு ஆடும் விளையாட்டில் இங்கு
நடைபோட வந்த நிலா.
போட்டு ஆடும் விளையாட்டில் இங்கு வர வேண்டும் இல்லை நிலா. இரவான பின்பு புதிதாக இன்று தொட வேண்டும் தங்க நிலா. உன் காதல் லீலை
ஓ
உண்டான வேலை,
ஆ
காதல் லீலை உண்டான வேலை ஓயாமல் நீயும் இடை சூடும் ஒரு பாதி பசியாரி மறுபாதி ஆசை நிலா.
பொன்னூஞ்சலாடுது பாலிலா பனியில் நனையும் வெண்ணிலா. சங்கீதம் தேடுது தேனிலா பனியில் வெண்ணிலா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னிசை தாய் வயிற்றில் இனிதுடன் பிறந்தோர் யாருக்கும் அன்புடன் நல் பண்பும் அடக்கமுடன் அமைதி வேண்டும், நன்மதி துவக்கம் வேண்டும். நானிலத்தில் இவை எல்லாருக்கு துன்பமும் துயரமும் வந்து தொஞ்சியே வருந்துவாரங்கி. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டோம் ஆனால் தாய் தந்தை சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் எனக்கு தாய் தந்தை இல்லாவிட்டாலும் என்னுடைய அண்ணன் இந்த அமராவதி நாட்டிலே அமரன் அமரன் என்று பெயரோடு இருக்கிறார். அமரனுக்கு தங்கையாக நான் சாந்தி என்ற பெண்ணாக பிறந்து சீரும் சிறப்புமாக வளர்ந்து வருகின்றேன். சென்று அண்ணனை பார்க்க வேண்டும். அண்ணா.